Welcome to Asif YouTube channel. உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எண்ணெயை விட்டுட்டு குக்கரில் கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கணும். இன்னும் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள் சேர்த்து தாளிக்கும் போது அதையும் சேர்த்து வதக்கிடணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிக்கிட்டு இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு அடித்து மிக்சியில் வெது வெதுப்பாக அடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மசாலா இது பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற மாதிரி மசாலா கலந்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு பீஸ், அது சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கின பிறகு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். புளி தேவையான அளவு புளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு காரம் புளிப்பு எல்லாம் சேர்த்துட்டு கொதிக்க பாருங்கள். 4 விசில் விட்டால் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.